Hi hello, இது Daddy and Daughter YouTube channel. உலக மக்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள நாராயணசாமி தோட்டம் ரெண்டாவது தெரு மூணாவது தெருவில் உள்ள sengazahni amman கோவிலில் வருஷ வருஷம் எப்போதுமே நம்ம மக்கள் வந்து எப்போதுமே அந்த ப- நவராத்திரி அஹ், விழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இன்னைக்கு வந்து நவராத்திரியுடைய முதல் நாள் கொலு. இன்னைக்கு இந்த பொம்மையெல்லாம் வச்சிருக்க பாருங்க, எவ்வளோ சிறப்பு பிரம்மாண்டமாக வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வச்சு ஒவ்வொரு நாளும் இந்த ஒன்பது நாளும் நம்ம மக்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பாட்டு, சாமி பாட்டுகளை பாடி அந்த கொலு விழாவை சிறப்பிப்பாங்க. சிறப்பித்து ஒவ்வொரு வருஷமும் மக்களுக்கு இந்த வந்து பூஜை பண்ணி சாமி பிரசாதத்தெல்லாம் கொடுத்து மகிழ்வாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம sengazahni amman கோவிலில் இன்னைக்கு முதல் ஆஹ், கொலு பாலுடைய முதல் நாள் இன்னைக்கு. அதை எப்படி சிறப்பாக கொண்டாடுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். எங்கள் ஊர் sengazahni amman கோவிலில் navarathri golu முதல் நாளன்று என் மகள் கால் ஆபரேஷனுக்காக வேண்டி நாங்கள் வாங்கி வச்ச தன்வந்திரி சிலையை இப்போது நாங்கள் வச்சிருக்கிறோம். இதுதான் அந்த தன்வந்திரி சுவாமியுடைய சிலை. எங்கள் தெருவில் உள்ள sengazahni amman கோவிலில் இப்போ அந்த navarathri golu முதல் நாளில் ஒவ்வொரு நாளும் எங்கள் இரண்டாவது தெரு மூன்றாவது தெரு உள்ள மக்கள், அதாவது பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை ஒவ்வொரு நாளும் இந்த பாடல்களுக்கு பாடி, பஜனை பாடல்களுக்கு பாடி, பஜனை பண்ணி அந்த சுவாமி பாடல்கள்லாம் பாடி அந்த துர்கை அம்மனை மகிழ்வித்து கொண்டிருக்கிறார்கள். எங்களால் முடிந்தது ஒரு பதினோரு தாம்பலமும் பிள்ளைகளுக்கு பதினோரு பிள்ளைகளுக்கு பன்சில் செட்டும் வாங்கி கொடுத்துருக்குறோம் நாங்கள். இப்போது இந்த கொடுக்கறத பாருங்கள், அதை கொடுக்குறாங்க பாருங்கள். எங்கள் மகளுடைய ஆப்ரேஷனுக்காக வேண்டிக்கின்னு இதையெல்லாம் நாங்களால் எங்களால் முடிந்தவரை நாங்கள் செஞ்சிருக்கிறோம்.
இப்பொழுது செங்கழனி அம்மனுக்கு தீப தூபம் காட்டி ஆராதனை செய்து இப்போது navarathri golu படிக்கு தீப தூபம் காட்டி சா அம்மனுக்கும் தீப தூபம் காட்டி பிரசாதம் எல்லாம் கொடுக்கப்படுகிறது. எங்களால் முடிந்தது கொஞ்சம் சர்க்கரை பொங்கலும் கொஞ்சம் சுண்டலும் செய்து சாமிக்கு எடுத்துட்டு போய் சாமிக்கு கொடுத்து இப்போ சாமிக்கு வச்சு படைச்சிட்டு அதை தான் இப்போ எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க. சரி.
ஆ right.
Daddy and daughter YouTube channel உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.